அண்டை நாடுகளுக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar கடும் எச்சரிக்கை. India தனக்கு வேண்டியதை செய்யும், யாரும் கட்டுப்படுத்த முடியாது. Arunachal யாருக்கு சொந்தம்? Jaishankar என்ன கூறினார் பார்க்கலாம் இந்த வீடியோவில். தீய அண்டை நாடுகளுக்கு எதிராக தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கான தார்மீக உரிமை இந்தியாவுக்கு இருக்கிறது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar சென்னை IITயில் கூறினார். பல ஆண்டுகளாக தீவிரவாதம் இருந்தால் அண்டை நாட்டின் உறவு சுமூக உறவாக இருக்க முடியாது. இந்தியாவின் ஒரு பகுதிதான் Arunachalapradesh. அண்டை நாடுகள் செய்யும் திட்டங்கள் ஒரு நாளும் எடுபடாது என்றும் தெரிவித்துள்ளார். சென்னை IITயில் Jaishankar பேசும்போது Pakistan பெயரை நேரடியாக சொல்லாமல் தீவிரவாதம் குறித்து பேசினார். அப்போது தீவிரவாதம் காரணமாக அண்டை நாடுகளின் உறவுகள் பாதிக்கப்படுகிறது. ஒரு பக்கம் தீவிரவாதத்தை பரப்பிக்கொண்டு மறுபக்கம் அந்த தீவிரவாத நாடு நம்மிடம் நீர் பகிர்வை கேட்க முடியாது. தீய அண்டை நாடுகளுக்கு எதிராக India தனக்கு தேவையானதை செய்வதற்கு முழு உரிமை இருக்கிறது. அதாவது ஆபரேஷன் சிந்தூரை மறைமுகமாக குறிப்பிட்டு பேசினார். கடந்த ஆண்டு ஏப்ரலில் ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் நடந்த கொடூரமான தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு Pakistan மற்றும் Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் உள்ள தீவிரவாத கட்டமைப்புகளுக்கு எதிராக India நடவடிக்கை எடுத்தது. இதைத்தான் அவர் மறைமுகமாக குறிப்பிட்டார். மேலும் அவர் தொடர்ந்து கூறியிருக்கும் செய்திகளில், எப்போதும் India அண்டை நாடுகளுக்கு உதவி வருகிறது. கொரோனா காலத்தில் தடுப்பூசிகளை India வழங்கியது. உக்ரைன் போர் காலத்தில் எரிபொருள், உணவு உதவி வழங்கப்பட்டது. ஸ்ரீலங்கா நிதி நெருக்கடியில் $4 பில்லியன் உதவி செய்யப்பட்டது. India வளர்ந்தால் அண்டை நாடுகளும் வளர்கின்றன என்பதே இந்தியாவின் அடிப்படை கொள்கை. 2 நாட்களுக்கு முன்பு முன்னாள் பிரதமர் பேகம் கலிதா ஜியாவின் இறுதிச் சடங்கிற்கு சென்றிருந்தேன். ஆனால் பரந்த அளவில் பார்த்தால் அண்டை நாடுகள் குறித்த இந்தியாவின் அணுகுமுறை பொது அறிவு அடிப்படையிலானது. நட்புறவில் இருக்கும் அண்டை நாடுகளில் India முதலீடு செய்கிறது, உதவி செய்கிறது, பகிர்கிறது என்றார். உலக நாடுகளுடன் தொடர்பு ஏன் முக்கியம் என்பதையும் வலியுறுத்தியிருக்கிறார். இந்தியாவின் நோக்கம் தவறாக புரிந்து கொள்ளப்படாமல் இருக்க வேண்டும். வெளிப்படையான நேர்மையான தூதரக தொடர்பு அவசியம். உலக நாடுகள் இதை மதிக்க வேண்டும். நம்முடைய கலாச்சாரம், மரபு குறித்து பெருமைப்படுவதில் தவறு ஒன்றும் இல்லை. பழமையான நாகரிகங்களில் நவீன நாடாக வளர்ந்த சில நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. ஜனநாயகத்தை அரசியல் முறையில் தேர்ந்தெடுத்து வருவது இந்தியாவின் சுய முடிவு. அதனால்தான் ஜனநாயகம் உலகளாவிய கொள்கையாக மாறியது. மேற்கு நாடுகளுடன் கூட்டணி இந்தியாவுக்கு அவசியம்.
அதன் மூலம்தான் உலக அரசியலை India வடிவமைக்கிறது என்றார். சமீபத்தில் பங்களாதேஷில் மரணமடைந்திருந்த கலிதா ஜியாவின் மரணத்திற்கு ஆறுதல் செலுத்துவதற்கு டாக்கா சென்றிருந்தார் Jaishankar. அப்போது அவர் முறையாக அடுத்தது அந்த நாட்டின் முக்கிய தலைவராக, அடுத்த பிரதமராக எதிர்பார்க்கப்படும் கலிதா ஜியாவின் மகன் தாரிக் ரஹ்மானை சந்தித்திருந்தார். ஆறுதல் கூறினார். இந்த சந்திப்பு அண்டை நாடு என்ற ரீதியிலும் மனிதாபிமானத்தின் அடிப்படையிலும் அரசியல் நாகரீகம் என்ற அடிப்படையிலும் நடந்தது. ஆனால் India சார்பில் பங்களாதேஷ் நாட்டின் தலைமைக்கு எந்த ஆறுதல் அல்லது அனுதாப கடிதம் அனுப்பப்படவில்லை. இங்க முழுக்க முழுக்க முகமது யூனுஸ் புறம் தள்ளப்பட்டார். இதை திட்டமிட்டு India செய்தது. தீவிரவாதத்துக்கு ஆதரவு கொடுக்கும் ஒரு தலைவரை India புறம் தள்ளியது. மேலும் Jaishankar Arunachalapradesh குறித்து பேசுகையில், கடந்த ஆண்டு பெம்வாங் தோங்டோக் என்பவர் ஷாங்காய் விமான நிலையத்தில் 18 மணி நேரத்திற்கும் மேலாக சீன அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டதாக தெரிவித்தார். அவர் வைத்திருந்த இந்திய பாஸ்போர்ட்டையும் அவர் பிறந்த இடம் Arunachalapradesh என்பதை காரணமாக காட்டி சீன அதிகாரிகள் செல்லாதது என்று கூறினர். சீன குடியேற்ற அதிகாரிகள் Arunachalapradesh சீனாவின் ஒரு பகுதி என்று மீண்டும் மீண்டும் கூறியதாக Jaishankar தெரிவித்தார். Arunachalapradesh இந்தியாவின் பிரிக்க முடியாத ஒரு பகுதி என்றார். India பாஸ்போர்ட்டை மறுப்பது சர்வதேச நடைமுறைகளுக்கு எதிரானது. India இதுபோன்ற சம்பவங்களை கடுமையாக எதிர்க்கும் என்றார். அதாவது தூதரகம் என்பது சிக்கலான விஞ்ஞானம் அல்ல, நேர்மை, தெளிவு, பொதுவான அறிவு என்கிறார். அவர் உண்மையில் என்ன சொல்ல வருகிறார் என்றால், அண்டை நாடுகளுடன் உறவுகள் நியாயமானதாக அமைய வேண்டும். நல்லுறவு என்றால் பரஸ்பர மரியாதை, நம்பிக்கை, சட்ட நெறிமுறைகள் இருக்க வேண்டும். குழப்பத்தை தவிர்க்க தெளிவான தொடர்பு அவசியம். India பங்களாதேச உறவுகளில் இது ஏன் முக்கியம் என்றால், India பங்களாதேஷ் உறவுகள் பல தளங்களில், அதாவது வர்த்தகம், பாதுகாப்பு, மக்கள் தொடர்பு ஆகியவற்றில் முன்னேறி வர வேண்டும். தவறான புரிதல்கள் உருவாகாமல் இருக்க நேரடி தெளிவான உரையாடல்கள் தேவை. ஆப்கானிஸ்தானுடன் இந்தியாவுக்கு நூற்றாண்டுகளாக நீடிக்கும் உறவு உள்ளது. அது சமூக அடிப்படையிலானது. அது அரசியல் மட்டுமல்ல, சமூக ரீதியிலான உறவு. இன்றைய India ஆப்கானிஸ்தான் ஒத்துழைப்பு அவசியம் என்கிறார் Jaishankar. இன்றைக்கு ஆப்கானிஸ்தானுடன் வளர்ச்சி சார்ந்த விஷயங்களில் நாம் பயணிக்கின்றோம். தடுப்பூசிகள், உணவு உதவி, பூச்சிக்கொல்லிகள், சுகாதாரம் போன்ற துறைகளில் ஒத்துழைப்பு உள்ளது. இந்த உறவு உணர்ச்சியால் எழுந்தது அல்ல, தெளிவான லாஜிக் அடிப்படையில் நடைபெறுகிறது என்கிறார். அதாவது மத்திய அமைச்சர் Jaishankar எப்போதும் கூறுவது போல India தனக்கு என்ன வேண்டுமோ அதை செய்யும். இந்தியாவின் விஷயத்தில் அண்டை நாடுகளோ மேற்கத்திய நாடுகளோ மூக்கை நுழைக்க முடியாது என்று தெளிவாக கூறுகிறார். இதைத்தான் Jaishankar முன்பு அமெரிக்கா விஷயத்திலும் கூறியிருந்தார். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.